ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்?
தமிழரசு கட்சி பிளவடைந்திருப்பது உறுதியானது. அதற்குள் சிலர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். ஜேவிபிக்கு ஒரு தளமாக, ஒரு கட்சியாக இங்கு பெருமளவு ஆதரவு வடக்கு கிழக்கிலே முன்வைக்கப்படவில்லை. இதற்குள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்?
ஏன் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்? பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டுமா இல்லையா?
தமிழ் மக்கள் இந்த இனவாத கூட்டணிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம். பிற மக்களுடைய சிக்கலை கருத்தில் கொண்டு ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரும் பொழுது அது சகல மக்களையும் அணி திரட்டுவதற்கான ஒரு வேலைப்பாடாக இருக்கும். இது இந்த தேர்தலுடன் மட்டும் முடிந்துவிடப் போவதில்லை. பொது வேட்பாளர் என்ற விடயம், பொது வேட்பாளர் இந்த தேர்தலுக்கு பின்னர் அந்த கட்டமைப்பு என்ன செய்ய போகின்றது என்று அவர்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் இன்னொரு கட்சியிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்துகின்றீர்கள், தமிழரசு கட்சியிலிருந்து கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் என்ன நடக்கப் போகின்றது ஒரு கேள்வி இருக்கின்றது.
பொது வேட்பாளரின் அரசியல் விஞ்ஞாபனம் இப்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டைய வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் பக்கம் வந்திருக்கின்றது. தோழர் ஸ்ரீதுங்க விஜயசூரிய அவர்கள் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய கோட்பாட்டை எதிரொலிக்கின்றார். ஒரு ஜனநாயக தீர்வு முழு இலங்கை தீவுக்கும் பொருந்தும் என வாதிடுகின்றார். அதற்காகவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். ஆனால் தமிழ் தரப்பு முப்பது ஆண்டு கால ஆயுத போராட்டத்தின் பின்னரும் பன்னூறு பல்லாயிரம் மக்களின் மாவீரர்களின் தியாகத்தின் பின்னரும் இதனை கணக்கில் எடுக்கவில்லை என்று குறை கூறுகின்றீர்களா? வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்?
இது ஒரு சிக்கலான கேள்வி. தமிழர் தரப்பே தங்களை இந்த கேள்வியை கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். முக்கியமாக தமிழர் அரசியல் தலைமைகள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் முன்வைத்திருக்கின்ற விடயம் மூன்று விடயத்தை முன்வைக்கிறோம். ஒன்று பொது வேட்பாளர் கட்டமைப்பு, அதற்குள் பெருமளவான கட்சிகள் இருக்கின்றன. மற்றது சஜித் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற தரப்பு, அது தமிழரசு கட்சியினுடைய அபிஷியலான முடிவு, மத்திய குழுவின் முடிவு என்று சொல்லப்பட்டாலும் தமிழரசு கட்சி பிளவடைந்திருப்பது உறுதியானது. அதற்குள் சிலர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றனர். சுமந்திரன் தரப்பு என்று நாங்கள் வைத்துக் கொள்வோம், சஜித்தை ஆதரிக்கின்றது. அதனை விட டிஎன்பிஎஃப் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் புறக்கணிப்பை சொல்கின்றது. இந்த மூன்று விடயங்களும் பெருமளவாக பேசப்படுகின்ற விடயங்கள். அதை விடுத்து வேறு விடயங்களும் அங்கு முன்வைக்கப்படுகின்றது. அரகலயா போராட்டத்தின் தொடர்ச்சியாக அல்லது அதற்கிலிருந்து வெளியிலே வந்த ஒரு ஒரு குழு என்று சொல்லலாம். அதற்குள் ஈடுபட்ட முழுமையும் இல்லை, ஒரு குழு அங்கிருக்கின்ற செந்தில்வேல் தலைமையிலான இடதுசாரிகள் மற்றும் ஜேவிபியிலிருந்து பிரிந்து சென்ற முன்னிலை முன்னிலை சோசலிச கட்சி போன்ற அமைப்புகள் இணைந்து மக்கள் மக்கள் கூட்டணி என்ற அடிப்படையில் ஒரு ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள். அவர்களும் பிரச்சாரம் செய்கின்றார்கள். மற்றபடி ஜேவிபிக்கு ஒரு ஒரு தளமாக, ஒரு கட்சியாக அங்கு பெருமளவு ஆதரவு வடக்கு கிழக்கிலே வைக்கப்படவில்லை. பிள்ளையான் தரப்பு இங்கே கிழக்கில் பார்த்தால் பிள்ளையான் தரப்பு ரணிலை ஆதரிக்கின்றது. மற்றும்படி அங்கஜன் போன்றவர்களுடைய ஆதரவு இவை கொஞ்சம் சிறிய சிறிய ஆதரவு சக்திகளாக இருக்கின்றது. இதனை விட எம்மை போன்றவர்கள் அல்லது தமிழ் சொலிடாரிட்டி என்ற அமைப்பு, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் நேரடியாக சோசியலிஸ்ட் ஐக்கிய சோசியலிச கட்சி சார்ந்த வேட்பாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவை ஆதரிக்கின்றோம். இதுவும் மக்கள் மத்தியில் இந்த பிரச்சாரமும் ஒரு சிறிய அளவில் தான் சொல்ல முடியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுதான் நிலவரமாக இருக்கின்றது. இதற்குள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று என்னை கேட்டால் நான் முக்கியமாக ஸ்ரீதுங்க ஜெயசூர்யாவுக்கு தான் வாக்களியுங்கள் என்று சொல்வேன். அது அவருக்கு என்று சொல்ல முடியாது. அது கொள்கை ரீதியான வாக்காக அல்லது கொள்கை ரீதியான அடிப்படையில் அரசியல் ரீதியான ஒரு நிலைப்பாடாக அது அமைந்திருக்கிறது.
நீங்கள் ஏன் பொது வேட்பாளரை ஆதரிக்கவில்லை?
இல்லை, பொது வேட்பாளரை ஆதரிக்கவில்லை என்று சொல்வதை விட அதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் முதலே சொன்னது போல பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து நாங்களே பல தடவை பேசி இருக்கின்றோம். அது மக்கள் மத்தியிலே தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் இந்த இனவாத கூட்டணிகளுக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று தவிர்ப்பதற்கு, ரிஜெக்ட் பண்ணுவதற்கு ஒரு பொது வேட்பாளரை ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்பது சரியான பார்வைதான். அதில் மாற்று கருத்து இல்லை. மற்றைய மற்ற விடயங்களை புறந்தள்வது போல இதனை புறந்தள்ள முடியாது. ஆனால் அது ஒரு வெறுமெனவே தமிழ் மக்களுடைய வாக்குகளை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிறுத்துவதன் ஊடாக கொள்கை ரீதியான ஒரு அரசியல் வடிவமாக, ஒரு அரசியல் கட்டமைப்பாக அது முழுமை பெறவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதனை விளக்க வேண்டும் என்று சொன்னால் பொது வேட்பாளரா அல்லது பொது கட்டமைப்பா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதாவது ஒரு பொதுவான கட்டமைப்பு ரீதியான ஒரு அரசியல் கொள்கையை முன்னிறுத்தி அதற்கு வாக்களியுங்கள் என்று என்று சொல்வதுதான் மிக பொருத்தமானதான ஒரு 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 விடயமாக இருக்கும். ஒரு பொது பொதுவான கொள்கை பிரட பிரகடனமாக அதனை முன்வைத்து அது வெறுமெனவே தமிழர்களுடைய அரசியல் சார்ந்த நிலைப்பாடு மட்டுமல்லாமல் அங்கிருக்கின்ற பொருளாதார சிக்கல், அங்கிருக்கின்ற பிற பிற மக்களுடைய சிக்கலை கருத்தில் கொண்டு ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் வெளிவரும் பொழுது அது சகல மக்களையும் அணி திரட்டுவதற்கான ஒரு வேலைப்பாடாக இருக்கும். இது இந்த தேர்தலுடன் மட்டும் முடிந்துவிடப் போவதில்லை. பொது வேட்பாளர் என்ற விடயம், பொது வேட்பாளர் இந்த தேர்தலுக்கு பின்னர் அந்த கட்டமைப்பு என்ன செய்ய போகின்றது என்று அவர்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் இன்னொரு கட்சியிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள், தமிழரசு கட்சியிலிருந்து கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளர் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் என்ன நடக்கப் போகின்றது ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இது ஒரு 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 கொள்கை பிரகடனமாக, ஒரு பொது கட்டமைப்பாக இதனை முன்னிறுத்துவதுதான் மிக மிக பொருத்தமானதாக இருக்கும். அப்ப அவ்வாறான ஒரு ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்துடன் அல்லது ஒரு தேர்தல் அறிக்கையுடன் அது ஒரு ஒரு மக்கள் முன்னால் அதனை வைக்கும் பொழுது அது மிக சொற்ப சொற்பமாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தான் அந்த வாக்குகள் பிற மக்களிடம் பிற இடங்களிலிருந்து அந்த வாக்குகளை பெற்றாலும் கூட அது ஒரு கொள்கை திட்டமிடலாக ஒரு புரோகிராமாக அது மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்கு, தொடர்ச்சியாக எடுத்துச் செல்வதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இந்த பொது வேட்பாளர் என்று நாங்கள் நான் நினைக்கின்றேன் தமிழர் ஜெயாவுடைய நேர்காணலில் கூட அவர் விரிவாக சொல்லி இருக்கின்றார். இதில் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் என்பது ஒரு தேர்தல் அறிக்கையாக முழுமையாக தமிழருடைய பிரச்சனையை கூட சரியான வகையில் முன்வைக்கவில்லை என்ற ஒரு விடயத்தை அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது வெறுமனவே தமிழர்களை ஒரு சுயநிர்ணய உரிமை உரித்துடைய ஒரு இனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதோடு முடிவடைந்திருக்கின்றது. அதற்கு பிறகு அங்கால் இருக்கின்ற பொருளாதார ரீதியான சிக்கல்கள், மக்கள் எதிர்கொள்கின்ற போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு எந்த ஒரு திட்டமிடலையும் அவர்கள் முன்வைக்கவில்லை அல்லது முன்வைக்க விரும்பவில்லை என்று கூட நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இது ஒரு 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 கொமன் புரோகிராமாக, கொமன் கேண்டிடேட் என்பதை விட ஒரு கொமன் புரோகிராமாக முன்வைக்கப்படவில்லை என்பதுதான் இதற்குள் இருக்கின்ற மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. அதனை நோக்கி தமிழ் மக்களை ஆதரவு வாக்களியுங்கள் என்று நாங்கள் அதனை வாக்களிப்பதை மறக்கவில்லை, ஆனால் வாக்களியுங்கள் என்று கேட்பதில் சிக்கல் இருக்கின்றது.
ஆக மொத்தத்தில் பொது வேட்பாளரின் அரசியல் விஞ்ஞாபனம் இப்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டைய வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் பக்கம் வந்திருக்கின்றது என்றும் ஸ்ரீதும் கிட்டவும் வரவில்லை.
கிட்டையும் வரையில வட்டுக்கோட்டை தீர்மானம் என்பது ஒரு சோசியலிச ஒரு சோசியலிச திட்டமிடல், ஒரு நிகழ்ச்சி திட்டமிடல். அதை அந்த அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை நீங்கள் இன்று எடுத்து படுத்தீர்கள். முக்கியமாக தமிழ் சொலிடாரிட்டி கிட்டத்தட்ட நான்கைந்து வருடங்களுக்கு முன்னர் இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை மீண்டும் வெளியிலே கொண்டு வந்ததனை பிரச்சாரம் செய்திருந்தோம். வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு கிட்டவும் இல்லை இந்த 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 தேர்தல் அறிக்கை என்பது. நீங்க வட்டுக்கோட்டை தீர்மானத்தை இந்த சோசியலிசம் என்பதை நீக்கி திருப்பி காசி ஆனந்தன் போன்றவர்கள் திருப்பி அதில் அதற்குள் ஒரு கூத்தாடினார்கள். வட்டுக்கோட்டை தீர்மானம் அன்று நிறைவேற்றப்பட்ட வட்ட நிறைவேற்றப்பட்ட வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்து படியுங்கள். தமிழர்கள் ஒரு சோசியலிச தமிழீழம் அமைப்பதற்கான திட்டமிடல் ஒரு வரைவு அன்றைய மக்கள் மத்தியில், அன்றைய இளைஞர்கள் மத்தியில் எவ்வளவு விரிவாக அல்லது ஒரு அரசியல் ரீதியாக சரியான திட்டமிடலுடன் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை முன்வைத்திருந்தார்கள். அதனை இந்த தமிழ் தலைமைகள் தாங்கள் தாங்கள் அந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்தை வைத்து தேர்தலில் வென்றார்களை வென்றுவிட்டு அதை கசக்கி எறிந்த வரலாறு தான் இருந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறுபட்ட தீர்மானங்களை பார்த்திருக்கின்றோம். இந்த பொது வேட்பாளரின் தேர்தல் அறிக்கை கூட இது ஒரு பொது வாக்கெடுப்பாக கருதி வாக்களியுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அதனால் தான் சொல்லுகின்றேன், ஒரு வட்டுக்கோட்டை தீர்மானம் போன்ற ஒரு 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 புரோகிராமாக, ஒரு அரசியல் திட்டமிடலாக இந்த கொமன் கேண்டிடேட் இந்த புரோகிராம் அமையவில்லை.
தோழர் ஸ்ரீதுங்க விஜயசூரிய அவர்கள் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய கோட்பாட்டை எதிரொலிக்கின்றார். ஒரு ஜனநாயக தீர்வு முழு இலங்கை தீவுக்கும் பொருந்தும் என வாதிடுகின்றார். அதற்காகவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். ஆனால் தமிழ் தரப்பு முப்பது ஆண்டு கால ஆயுத போராட்டத்தின் பின்னரும் பன்னூறு பல்லாயிரம் மக்களின் மாவீரர்களின் தியாகத்தின் பின்னரும் இதனை கணக்கில் எடுக்கவில்லை என்று குறை கூறுகின்றீர்களா?
இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இது ஸ்ரீதுங்க ஜெயசூரிய என்ற நபர் சார்ந்த விடயம் அல்ல. அவர் எந்த கொள்கையில் நிற்கின்றார், எதன் அடிப்படையில் இதனை முன்வைக்கின்றார் என்பதுதான் கேள்வி. அப்ப இதற்குள் கேட்கின்றார்கள், இதற்குள் முன்வைக்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் ஒரு தமிழருக்கு வாக்களிப்போம், ஒரு சிங்களவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று. இவ்வளவு காலமும் சிங்களவர்களுக்கு வாக்களித்தது போதும். இவ்வளவு காலமும் நீங்கள் சிங்களவர்களுக்கு வாக்களிக்கவில்லை, நீங்கள் வலதுசாரிய சிங்கள பேரினவாதத்தை தக்க வைத்துக் கொண்டிருந்த அரசியல் கொள்கைவாதிகளுக்கு வாக்களித்தீர்கள்.
உலக வங்கியின் ஏஜென்ட்டுகளுக்கு வாக்களித்தீர்கள்.
உண்மை இதுதான். இன்று நீங்கள் இலங்கை வரலாற்றில் பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று ஜனா ஜனாதிபதியானவர் சந்திரிகா குமாரதுங்கா. தமிழர்களுடைய மிகப்பெரிய ஆதரவு இருந்தது. அவர்தான் வரலாற்றிலே இத்தனை சதவீத வாக்குகளை எடுத்திருக்கின்றார். என்ன நிகழ்ந்தது, என்ன நிகழ்ந்தது, என்ன என்ன விதமான படிப்பினை நீங்கள் பெற்றீர்கள் என்று பார்த்தால் உங்களுக்கு தெளிவாக இந்த விடயம் புரியும். ஆகவே இல்லை, அரசியல் ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் இன ரீதியான கட்டமைப்பு நோக்குடன் நீங்கள் பார்க்க கூடாது.
அப்படியானால்
அது ஒரு அது ஒரு தவறான பார்வை. இப்ப நீங்க தமிழருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் நாளைக்கு டக்ளஸுக்கோ அங்கஜன் ராமஜனுக்கோ வாக்களிக்க முடியாது. அவர்கள் தமிழர்கள் தான். ஆனால் அவர்களை நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் ஐடியாலஜியின் பின்னால் தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அரசியல் வா நீங்கள் அரசியலில் வாக்களிக்கும் போது அவர்களுடைய அரசியலை தான் பார்க்க வேண்டும். அவர்களுடைய ஐடென்டிட்டி முக்கியம் இல்லை. ஐடென்டிட்டி ஒரு அவர்களுடைய அடையாளம், ஒரு இன அடையாளம் அவர்களுக்கான சிந்தனையை முன்வைப்பது அல்ல. என்ன அவர்களுக்கு அவர்களுடைய அவர்களுடைய சிந்தனையும் போக்கும் எதன் அடிப்படையில் என்றதுதான் பார்க்க வேணும். அப்ப நாங்கள் சொல்லுகின்றோம் அல்லது ஸ்ரீதுங்க ஜெயசூர்யா பற்றி சொல்லும் பொழுது அவருடைய வரலாறு என்னவாக இருக்கின்றது என்று பார்க்க வேண்டி இருக்கின்றது. இது இன்று நேற்று மட்டுமல்ல, அவர் இந்த தேர்தலில் மட்டும் இந்த வாக்குறுதியை வழங்கவில்லை. தொடர்ச்சியாக சிறுபான்மை எண்ணிக்கையிலே சிறுபான்மையினராக இருக்கும் மக்கள் மீது நடக்கின்ற தாக்குதல்கள், அவர்கள் உரிமைகளுக்காகத்தான் அவர் அரசியல் அரசியல்வாதியாக தொடர்ச்சியாக இருக்கின்றார். மிக பெரும் என்ன சொல்வது, நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு அரசியல் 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 வரலாற்றுக்கு அரசியலுக்கு அவர் அவர் ஒரு தொடர்ச்சியாக இருக்கின்றார். எல்எஸ்எஸ்பி காலத்தில் கொல்வினா டி சில்வா தலைமையிலான எல்எஸ்எஸ்பி சிங்கள தனிச்சட்டத்தை ஆதரித்து ஒரு ஒரு அந்த அரசாங்கத்துடன் சேர்ந்த பொழுது அதை எதிர்த்து இவர்கள் வெளியே வந்தார்கள். வெளியே வந்து இன்னொரு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளியே வந்த இடதுசாரிகளில் மிக முக்கியமானவர் ஸ்ரீதுங்க ஜெயசூர்யா. அதே போன்று தொடர்ச்சியாக அந்த அந்த இடத்தில் மட்டும் நிற்கவில்லை. அவர் அப்போது சேர்ந்திருந்திருந்தால் அவரும் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கலாம், அமைச்சு பதவிகளை பெற்றிருக்கலாம், போன்ற பல்வேறு விடயங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் அன்று தொட்டு இன்று வரை அரசியலில் கொள்கை ரீதியாக அவர் நிற்கின்றார். இது அவருடன் மட்டும் முடிய போவதில்லை. அவருடைய கட்சி என்பது, அவர் வளர்த்திருக்கும் அரசியல் பாணி என்பது, அவர் சொல்லுகின்ற விடயம் இன்று பொது வேட்பாளர் உட்பட யாருமே முன்வைக்காத ஒரு ஒரு அரசியல் தீர்வு திட்டத்தை அல்லது அரசியல் உரிமையை தமிழ் மக்கள் முன்னால் வைக்கின்றார். இது இன்று மட்டுமல்ல, கடந்த ஆறு ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிட்டிருக்கின்றார். ஆறு ஜனாதிபதி தேர்தலிலும் அவர் முன்வைத்த விடயம் சுயநிர்ணய உரிமை, பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமையை தமிழ் மக்களுக்கு உண்டு என்பதை அவர் ஆதரிக்கின்றார். பொது வாக்கெடுப்பு தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்து பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை ஆதரிக்கின்றார். அத்தோடு பொருளாதார திட்டமிடல்கள் சார்ந்தும் அவருடைய கொள்கை என்பது மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த யுத்தம், ஊழல் போன்ற பல்வேறு விடயங்களால் கடன்களாக பெறப்பட்ட இந்த கடன் சுமையை மக்களாகி நாங்கள் திருப்பி செலுத்த மாட்டோம் என்ற ஐஎம்எஃப்க்கும் உலக வங்கிக்கும் மறுப்பு சொல்லும் மறுக்கும் வேலை திட்டத்தையும் மறுக்கும் அரசியல் கொள்கையையும் அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய அந்த அரசு, அதாவது இந்த நீரோட்டத்திற்கு, இந்த அரசியல் இருக்கின்ற அரசியல் நீரோட்டத்திற்கு எதிரான நீரோட்டம். அதுதான் ஒரு மாற்று, அதுதான் மக்களுடைய வாழ்வை மாற்ற மாற்றக்கூடிய திட்டம், அதுதான் சிங்கள பேரினவாத கட்டமைப்பை உடைக்கக்கூடிய திட்டம். அதனைத்தான் நாங்கள் ஆதரிக்க வேண்டும், அதற்குத்தான் மக்கள் வாக்களிக்க சொல்ல வேண்டும். ஆக ஆகவே இவ்வாறு ஒரு அரசியல் ரீதியான ஒரு கொள்கைக்குத்தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். அது ஸ்ரீதுங்க ஜெயசூர்யாவாக இருக்கலாம், எக்ஸாக இருக்கலாம், வையாக இருக்கலாம், அவர் எந்த மதத்தை சார்ந்திருக்கலாம், எந்த இனத்தை சார்ந்தும் இருக்கலாம். கொள்கையை முன்வையுங்கள், அதற்குத்தான் வாக்களிக்க முடியுமே தவிர இது ஆட்களை மாற்றிக்கொண்டிருப்பதனால் ஒன்றும் மாறப்போவதில்லை.
கொள்கை கொள்கை என்று சாவதை விட சமயோசித புத்திமான் சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணி ஆபிரகாம் சுமந்திரனின் வழியை, வெல்லப்போவதற்கே வாக்களிக்கும் வழியை ஏன் நீங்கள் கை கொள்ளக்கூடாது?
இல்லை, இதுல இதுதான் நெடுக எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமா இருக்கு. இப்ப ஸ்ரீதுங்க ஜெயசூர்யாவுக்கு வாக்களிங்க என்றால் சாதாரண மக்களும் அல்லது எல்லோருமே கேட்கும் ஒரே விடயம் என்னவென்றால், அவர் எத்தனை வாக்குகள் எடுக்க போறார், எப்படி வெல்ல போயினம் என்ற கேள்வியை முன்வைக்கணும். அப்ப அப்ப இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்க வேணும். என்னென்றா, நீங்கள் கொள்கைக்கு வாக்களிக்க போகின்றீர்களா அல்லது வெல்ல போறவருக்கு வாக்களிக்க போகின்றீர்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இப்ப நாளைக்கு நாமல் ராஜபக்ஷ ஒரு பக்கமும் கோத்தபாய ராஜபக்ஷ இன்னொரு பக்கமும் அரசியலில் குதித்தால் ரெண்டு பேரில் ஒருவருக்கு தான் வெல்லக்கூடிய சான்ஸ் சந்தர்ப்பம் இருக்குதுனால் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள்?
ஒரு நாணயத்தை எடுத்து சுண்டி பார்ப்போம்.
அப்படித்தான் நடக்கின்றது. இப்ப ஒரு பக்கம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் இன்னொரு பக்கம் சரத் பொன்சேகாவும் நின்ற பொழுது நீங்கள் சுண்டி பார்த்து சரத் பொன்சேகாவுக்கு போடுங்கன்னு சொன்னீங்கள். அப்ப என்ன சொன்னீங்கள்? மஹிந்த ராஜபக்ஷவை வீழ்த்துவதற்கு சரத் பொன்சேகா வேணும் என்று சொன்னீர்கள். சரத் பொன்சேகா யார்? அப்ப நீங்கள் செய்கின்ற இந்த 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 வேலை என்பது குறைந்த பேய்க்கு வாய்க்களி வாக்களியுங்கள் என்று சொல்வது எவ்வளவு மூடத்தனமானது. ஏனென்று சொன்னால் பெரியவே பெரிய பேய் பேய் வந்து இப்ப இவர் சுமந்திரன் சொன்ன விஷயம்தான் இது. குறை தீமை, குறை தீமை என்பது குறை தீமைக்கு வாக்களிக்கிறதுல இருக்கிற நன்மை, குறை தீமைக்கு தான் வாக்களித்தல் தான் யதார்த்தம். அவர்கள் சொல்வது யதார்த்தம் என்று. இந்த யதார்த்தவாதத்தில் குறை தீமை ஆட்சிக்கு வரும் வரைக்கும் அது குறை தீமை, ஆட்சிக்கு வந்து விட்டால் அதான் பெரிய தீமை. ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு வந்து விட்டால் அதுதான் பெரிய தீமை. அப்ப குறை தீமை அங்கு பெருந்தீமையாக மாறிவிடும். தீமை எப்போதுமே தீமையான விஷயம்தான். அப்ப இவர்கள் சொல்லுகின்ற இந்த சாணக்கியமும் இந்த ராஜதந்திரமும் அரசியல் ரீதியாக அழுகி போன ஒரு விடயங்கள். இதனை திருப்பி திருப்பி இவர்கள் சொல்லுவதன் பின்னணி என்னவென்று சொன்னால் இவர்களுக்கு வேறு ஒன்றும் தெரியாது.
குறைந்த தீமைக்கு வாக்களிப்போம் என்று தகுடு தத்தங்கள் ஊடாக பதவிகளை காப்பாற்றி எதிர்கால சந்ததிக்கு தீங்கிழைக்காது கொள்கை கோட்பாடுகளை பின்பற்றி உலக வங்கி சுரண்டலுக்கு எதிராக சிங்கள புத்திஜீவிகளோடும் சிங்கள முற்போக்கு சக்திகளோடும் ஒன்றிணைந்து தமிழர்கள் போராடினால்தான் பொற்காலம் உண்டு என்ற வகையில் பல அரிய கருத்துக்களை KAELEER நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு எங்களது நன்றிகளும் வணக்கங்களும். மீண்டும் விரைவில் சந்திப்போம்.